Ammavin Thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இளநீ எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து இப்போ இளநீ ஓட்டை போடுறதுக்காக விற்கிது. இது எந்த அளவு ஒர்த் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது, நம்ம கேஸ் லைட்டர் மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து மேலே ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷார்ப் எட்ஜாக இருக்குது. இதை வச்சு திருகிட்டு அதுக்கப்புறம் இதால் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஆ சூப்பருங்க. ஃபஸ்ட் டைம் போடவுமே உங்களுக்கு வந்து இளநீ நம்மளாக சீவுறதில்ல, இது வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ண இளநீ நல்லா ப்ரெஸ்ஸிங்காக உள்ளே போயிடுச்சு. நான் ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னே உள்ளே போயிடுச்சு. இது பாருங்கள், நீங்களே பாருங்கள் ஹோல் எப்படி போட்டிருக்குன்னு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் இதில் உள்ளே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் இப்படி தள்ளிங்கன்னா அதை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது வர்த்து தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். இளநியை நான் என்ன பண்ணுவேன், கத்தியால் கொஞ்சம் ஹோல் போடுவேன், இல்லைன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து நல்லா உள்ளே இப்படி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வர்த்தான ஒரு பொருள் தான். இப்போ பார்ப்போம். இந்த தேங்காய் ஆன்லைனில் அறுபத்தொம்போது ரூபாங்க. இந்த வெயிலில் போய் வாங்க முடியலன்றதால ஆன்லைனில் இது பண்ணுது. பாருங்கள் எவ்வளோண்டு சின்ன தேங்காய், சின்ன இளநீ, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கம்மி. எவ்வளோ அழகாக ஹோல் போட்டிருக்கு பாருங்கள். இவங்க சீவிட்டாங்க, அதனால ஹோல் போடுறது ஈஸியாக இருக்குது நமக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.